தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஐஸ்வர்யா Rajinikanth இயக்கத்தில் உருவான லால் சலாம் படம் பெரும் எதிர்பார்ப்புகள் மத்தியில் தியேட்டர்களில் ரிலீஸ் ஆகியுள்ளது. விஷ்ணு விஷால், விக்ராந்துடன் சிறப்பு தோற்றத்தில் Rajinikanth நடித்துள்ளார். கிரிக்கெட் போட்டியை மையமாக கொண்டு உருவாகியுள்ள இப்படத்துக்கு மிகப்பெரிய ஓபனிங் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. முதல் காட்சிக்கு கூட்டம் வந்தபோதும் அடுத்தடுத்த காட்சிகளுக்கு எதிர்பார்த்த அளவு கூட்டம் வரவில்லை. பல தியேட்டர்களில் சேர்கள் காலியாக கிடப்பதாக கூறப்படுகிறது. ரஜினி படத்துக்கே உரிய ஈர்ப்பு சக்தி இந்த படத்துக்கு இல்லை என்கின்றனர் ரசிகர்கள். ரஜினி படம்னா டிக்கெட் கிடைப்பதே கஷ்டம். அவரது படங்கள் முதல் நாள் ஹவுஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இந்த படத்துக்கு ஈஸியா டிக்கெட் கிடைக்கிறது. ஐஸ்வர்யா டைரக்ஷன், வசனம் திருப்தியாக இல்லை. இதனால் மற்றவர்களும் ஆர்வம் காட்டவில்லை எனவும் ரசிகர்கள் புலம்புகின்றனர்.